ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலவாழ்வுச் சங்கம் காஞ்சிபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இதுக்கான ஃபஸ்ட் போஸ்ட் வந்து HMIS ID ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து என்ன படிப்பு படிச்சிருக்கணும் அப்படின்னா, Diploma in electronics and communication, information technology, computer science, BSc computer science, BCA or அதுக்கு ஈக்குவலண்ட்டான டிகிரி இன் எலக்ட்ரானிக்ஸில் முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் computer science with network certification with 1 years experience இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து diploma in IT computer from an institution recognised by the Director of Technical Education network certification சொல்லியிருக்காங்க. இதில் 2 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க, இருந்தால் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எங்கே ஜாப்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஹெட் குவார்ட்டர் ஹாஸ்பிட்டல் காஞ்சிபுரம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு வேகன்சி, 21,000 சேலரி. அடுத்து வந்து மாவட்ட நிரல் மற்றும் நிர்வாக உதவியாளர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து graduate degree with fluency in MS Office package, 1 year experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Of managing office and providing support of health ப்ரோக்ராம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து National Rural Health Mission, knowledge of accountancy and having drafting skill are ரெக்வயர்டுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 45 இயர்ஸ் வரைக்கும் இது விண்ணப்பிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து Deputy Director of Family Welfare Office காஞ்சிபுரத்தில் இது போஸ்டிங். ஒரு வேகன்சி தான், 12,000 சேலரி. அடுத்து mid level health provider கேட்டிருக்காங்க. இது வந்து GNM BSc nursing qualification இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்ஸ்டியூஷனில், ரெகக்னைஸ் இன்ஸ்டியூஷனில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹெல்த் வெல்னஸ் சென்டர் ஸ்ரீபெரும்புத்தூர், இதில் தான் இங்கே வேலைவாய்ப்பு போட்டிருக்காங்க. பிளாக் மதுரமங்கலம் சார், பிளாக் மதுரமங்கலம், இங்கே தான் போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. மூணு வேகன்சி சொல்லியிருக்காங்க, 18,000 சேலரி. அடுத்து பல்நோக்கு சுகாதார பணியாளர் கேட்டிருக்காங்க. இது must have passed +2 biology, botany and சுவாலஜியில் முடிச்சிருக்கணும். Must have passed Tamil language subject SSLC லெவலில் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி 2 years for multipurpose health worker இதில் வந்து இருக்கணும். Health inspector, sanitary inspector course training offered by recognised private institution, trust in universities including Gandhigram Rural Institute, training course certificate granted by the Director of Public Health and Preventive Medicine சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஹெல்த் வெல்னஸ் சென்டர் கோட்டூர் Kottur, Pennalur and Mambakkam block சொல்லியிருக்காங்க. மதுரமங்கலம்னு சொல்லியிருக்காங்க. 3 வேகன்சி 14,000 சொல்லியிருக்காங்க. நுண்கதிர் வீச்சாளர்கள் பிஎஸ்சி ரேடியோகிராஃபி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே அரசால் அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தில் முடிச்சிருக்கணும். இது வந்து district government head quarter hospital காஞ்சிபுரத்தில் தான் இதுக்கான வேலை. 2 வேகன்சி 13,300 ரூவா சம்பளம். அதே மாதிரி ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் கேட்டிருக்காங்க. இது வந்து மஸ்ட் have passed 12th கேட்டிருக்காங்க. அதே மாதிரி லைப்ரரி டெக்னாலஜியில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். 1 year experience, 2 course experience இருக்கணும். இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இது அர்பன் ப்ரைமரி ஹெல்த் சென்டரில் தான் இது வந்து வேலையை சொல்லியிருக்காங்க. இது வந்து பிள்ளையார்பாளையம், நாத்தாம்பேட்டை, செவிலிமேடு இந்த மாதிரி ஏரியாவில் கொடுத்துருக்காங்க. 3 வேகன்சி. இது வந்து 13,000 சேலரி. மருத்துவமனை பணியாளர். இதுக்கு வந்து must be able to read and write, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அர்பன் பிரைமரி ஹெல்த் சென்டர் மாங்காடில் கொடுத்துருக்காங்க. ஒரு வேகன்சி தான் இதுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு 8,500 ரூவா சேலரி. அடுத்து துப்புரவு பணியாளர் கேட்டிருக்காங்க. பல்நோக்கு மருத்துவ பணியாளர் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரே கேட்டகரியை சேர்ந்தது மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க எல்லாமே. இதில் வந்து நிபந்தனைகள் வந்து இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்துலையும் பணி நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. இது வந்து பணியில் சேர்வதற்கு மேற்கண்ட நிபந்தனைகளுக்கும் கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அனுப்ப வேண்டிய முகவரி வந்து நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வுச் சங்கம், துணை இயக்குனர், சுகாதார பணிகள், காஞ்சிபுரம் மாவட்டம் 631501. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க 04427222019. இதான் இதுக்கான ஃபோன் நம்பர். இது வந்து என்னென்ன விண்ணப்பம் அனுப்பணும், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வைக்கணும், என்னென்ன எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க. 26/12/2023 மாலை 5:45க்குள்ளே ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பலாம். இல்லைன்னா நேரடியாகவும் விண்ணப்பிக்கலாம். இது வந்து இதுக்கான விண்ணப்ப படிவம் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கக்கூடிய வெப்சைட் வந்து https:/kanchi.nic.inங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் ப்ரொடியூஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.